Wallace D. Wattles எழுதிய The Science of Getting Rich பற்றிய எங்கள் மதிப்பீட்டை வரவேற்கிறோம். இந்த காலத்தால் முந்தைய கிளாசிக் யாரும் செல்வம் மற்றும் வெற்றியை அடைய எப்படி செயல்பாடுகளை வழங்குகிறது. வாட்டில்ஸ் அனைவருக்கும் செல்வம் அடைய உரிமை உள்ளது என்று விளக்குகிறார். முழுமையான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ செல்வம் அவசியம் என்று அவர் வாதிக்கிறார். செல்வம் அடைவது ஒரு அறிவியல் என்று வாட்டில்ஸ் அறிமுகப்படுத்துகிறார். சில சட்டங்கள் மூலம் நிர்வகிக்கப்படுகிறது. இந்த சட்டங்களை கற்றுக்கொண்டு பயன்படுத்தும் யாரும் கணித நிச்சயத்துடன் செல்வம் அடைவார்கள் என்று அவர் நம்புகிறார். சிலரால் வாய்ப்பு ஒருங்கிணைக்கப்படலாம் என்ற கவலைக்கு வாட்டில்ஸ் பதிலளிக்கிறார். தேடுபவர்களுக்கு எப்போதும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் என்று அவர் வாதிக்கிறார். செல்வம் அடைவதற்கான அறிவியலில் முதல் கொள்கை சிந்தனையின் சக்தி. நேர்மறை சிந்தனைகளில் கவனம் செலுத்தி வெற்றியை கற்பனை செய்வதன் மூலம் நாங்கள் செல்வத்தை எங்கள் வாழ்க்கையில் ஈர்க்க முடியும் என்று வாட்டில்ஸ் வலியுறுத்துகிறார். செல்வம் அடைவதற்கான ஆசை என்பது வெறும் பெரிய வாழ்க்கை நிறைவேற்றத்தை நாடும் திறன் என்று வாட்டில்ஸ் விளக்குகிறார். ஒவ்வொரு ஆசையும் செயல்பாட்டில் வராத சாத்தியத்தின் முயற்சியாகும். சிந்தனை மற்றும் செயலின் படைப்பாற்றல் மூலம் செல்வம் உங்களுக்கு வருகிறது என்று வாட்டில்ஸ் விளக்குகிறார். பண மதிப்பில் நீங்கள் எடுக்கும் அளவுக்கு அதிகமாக பயன்பாட்டு மதிப்பில் கொடுப்பதன் மூலம் நீங்கள் செல்வத்தை ஈர்க்கிறீர்கள். நன்றி மற்றொரு முக்கிய கொள்கை. நமக்கு உள்ளவற்றுக்கு நன்றி தெரிவிப்பது நம் வாழ்க்கையில் அதிக வளத்தை ஈர்க்கும் என்று வாட்டில்ஸ் நம்புகிறார். ஒரு குறிப்பிட்ட முறையில் சிந்திப்பது முக்கியம் என்று வாட்டில்ஸ் வலியுறுத்துகிறார். நீங்கள் விரும்பும் விஷயத்தை தெளிவான மனப்படிமமாக உருவாக்கி நம்பிக்கையுடன் மற்றும் நோக்கத்துடன் அதை வைத்திருப்பதன் மூலம் நீங்கள் உங்கள் ஆசைகளை அடைய முடியும். வில்லின் பயன்பாட்டை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை வாட்டில்ஸ் விளக்குகிறார். உங்களை சரியான முறையில் சிந்திக்கவும் செயல்படவும் வைத்திருக்க உங்கள் வில்லின் பயன்பாட்டை பயன்படுத்த அறிவுறுத்துகிறார், மற்றவர்களை கட்டுப்படுத்த முயற்சிக்காமல், கடந்த தோல்விகளில் தங்கிவிடாமல் அல்லது எதிர்கால தடைகளைப் பற்றி கவலைப்படாமல் இருக்க வாட்டில்ஸ் அறிவுறுத்துகிறார். தற்போதையதை மையமாக கொண்டு நம்பிக்கையுடன் மற்றும் நோக்கத்துடன் செயல்படுவதன் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்துகிறார். சிந்தனை தனிப்பட்ட செயலுடன் இணைக்கப்பட வேண்டும் என்று வாட்டில்ஸ் விளக்குகிறார். ஒரு குறிப்பிட்ட முறையில் செயல்படுவதன் மூலம் நீங்கள் விரும்பியதைப் பெற முடியும். வெற்றிக்காக திறமையான செயல்பாடு முக்கியம். ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அனைத்தையும் வெற்றிகரமாகச் செய்ய வாட்டில்ஸ் அறிவுறுத்துகிறார். சரியான தொழிலை தேர்ந்தெடுப்பது முக்கியம் என்று வாட்டில்ஸ் வலியுறுத்துகிறார். உங்கள் திறமைகள் மற்றும் ஆசைகளுடன் ஒத்துப்போகும் தொழிலை தேர்ந்தெடுக்க அவர் அறிவுறுத்துகிறார்.
மற்றவர்களுக்கு அதிகரிப்பு தோற்றத்தை வழங்குவது முக்கியம் என்று வாட்டில்ஸ் விளக்குகிறார். பண மதிப்பில் நாம் பெறுவதற்கு அதிகமாக பயன்பாட்டு மதிப்பில் கொடுப்பதன் மூலம் நாம் அதிக செல்வத்தை ஈர்க்கிறோம். தொடர்ச்சியாக வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டை நாடும் ஒருவரை அட்வான்சிங் மேன் என்று வாட்டில்ஸ் விவரிக்கிறார். நம்மை முன்னேற்றுவதன் மூலம் மற்றவர்களை ஊக்குவிக்கவும் மேலும் வாய்ப்புகளை உருவாக்கவும் முடியும் என்று அவர் நம்புகிறார். போட்டித் தியானத்தில் விழுவதற்கு எதிராக வாட்டில்ஸ் எச்சரிக்கைகள் வழங்குகிறார் மற்றும் நேர்மறை மற்றும் படைப்பாற்றல் மனநிலையை பராமரிக்க அறிவுறுத்துகிறார். செல்வம் அடைவதற்கான அறிவியலின் முக்கிய கொள்கைகளை வாட்டில்ஸ் சுருக்கமாக விளக்குகிறார். சிந்தனை, செயல்பாடு, நன்றி மற்றும் படைப்பாற்றல் மனநிலையின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்துகிறார். முடிவில், The Science of Getting Rich நமக்கு செல்வம் விருப்பம், நேர்மறை சிந்தனை, செயல்பாடு, நன்றி மற்றும் படைப்பாற்றல் மனநிலை மூலம் அடையக்கூடியது என்று கற்பிக்கிறது. இந்த கொள்கைகளை பயன்படுத்துங்கள், நீங்கள் விரும்பும் வெற்றியை அடைய முடியும்.